வாக்யஜ்ஞேன கல்பதாம். யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனஹ கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசமுதாஹிருதம். எத் கர்ம காமேப்சுனா கிரியதே, யாதொரு கர்மம் பலனை விரும்பி செய்யப்படுகிறதோ, அர்த்த காமத்தை விரும்பி பொருள் இன்பத்தை விரும்பி செய்யப்படுகிற கர்மம். அப்புறம் சாகங்காரேணவா புனஹ, சாகங்காரேணவா புனஹன்னா என்ன அர்த்தம்னா, நான் பண்ணுறேங்கிற கர்வத்தோடு பண்ணுறது, நான் இந்த கர்மத்தை பண்ணுறேன் அப்படிங்கிற கர்வத்தோடு பண்ணுறது. ஆக அகங்காரேண, அகங்கர்த்தா அகங்காரா, நான் கர்த்தாங்கிற எண்ணத்தோடு பண்ணுறது. அங்கேயும் கர்த்தா இருக்குது, அது சாத்விக கர்த்தாவில் சொல்ல போகிறார். அகங்காரத்தோடு பண்ணுறது, அதாவது இந்த உடம்போடு சேர்த்துன்னு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் சொல்கிறது. புனகா அது மாத்திரமில்லை, ரொம்ப சிரமப்பட்டுன்னு பண்ணுறது. அது அது பண்ணுறதை அவ்வளோ தூரம் அழுத்துப்பான். ரொம்ப ஒரு சின்ன காரியம் பண்ணுறத பெருசாக பண்ணுற மாதிரி அழுத்துப்பான். ரொம்ப விஷயம் தெரிஞ்சவன் என்னன்னா பெரிய காரியத்தை கூட அனாயாசமாக பண்ணுவான். இவன் என்ன பண்ணுவான்னா பகுலாயாசம், பகுல ஆயாசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப அடிக்கடி நொந்துக்கிறது, எல்லாம் இவங்களோட எல்லாம் சேர்ந்து வேலையே பண்ண முடியாது அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அதனால் ரொம்ப ஆயாசப்படுறது, ரொம்ப டென்ஷன் ஆகிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறது, அதெல்லாம் போட்டுக்கணும். ஆக அப்படி பண்ணுற கர்மா அகங்காரத்தோட ரொம்ப கர்த்திருவ புத்தி, நான் இதை பண்ணணுமே, பண்ணித்தான் ஆகணுமே அப்படிங்கிறது, நான் தான் பண்ண முடியும், வேற எவன் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பண்ணுறது. என்ன கிடைக்க போகிறதோ தெரில, இதுக்கெல்லாம் ஒழுங்காக வரணும், எல்லோரும் கொடுத்தா தான் உண்டு அப்படிங்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணி தொலைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு வேறு சொல்லிக்கிறது. அப்பப்போ வீட்டில் கரண்டி இப்படி ஓங்கி அடிக்கிறாங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் உண்டு. மூடை பொறுத்து. அதுக்கு பேர் ராஜசம் கர்ம, சந்தோஷமாக பண்ணுறதில்லை. இதுக்கு தான் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற வழக்கம். அதாவது ஒரு பெரிய கோவில் திருப்பணி நடந்தது, அது சொல்லுவோம், பிரம்மாண்டமாக ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு மகாத்மா இந்த ஜனங்களோட மனசு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர்கிட்ட போய் கேட்டார். இந்த ஆள் யாருன்னு அவனுக்கு தெரியாது, ஏதோ சாதாரண பரதேசி மாதிரி போய் கேட்டார். என்னப்பா பண்ணிகிட்ருக்க அப்படின்னா, பார்த்தா தெரியல, கல் உடைச்சி சாகிறேன் போயா, ஒரு கேள்வி.
அப்படின்னு விட்டான். சொல்கிற போதே அடுத்த நிமிஷம் ஓடி போயிட்டார் அவர். இவன் சொல்கிற சொல்லுலேயே பக்கத்துலேயே என்னப்பா பண்ணுறேன்னா, பார்த்தா தெரியல, கல் உடைச்சிட்ருக்கேன், என்னையா பண்ணுறேன் கேள்வி கேட்க வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது இருக்கு இல்லையா. போயிட்டார், வேலை செய்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனார், ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டார், இங்கே இருந்து தள்ளி போயிட்டார். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் எப்படியோ வாழ்ந்தானோ, தொழில் ஏதாவது செஞ்சானோ, நமக்கு இதுதான் கிடைச்சிது, ஏதோ கொடுக்குறாங்க கூலி, இது வாங்கிண்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா. ஓ அப்படின்னு விட்டுவிட்டார். இது கொஞ்சம் கதையை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்புறம் கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் போனால் அங்கே போய் ஒருத்தன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், என்ன பண்ணுறேன்னா யாரோ புண்ணியவான் கோயில் கட்டுறார் சார், நம்மளால் கட்ட முடியுமா, நமக்கு கற்பூரம் வாங்கி தரதே பெரிய விஷயமா இருக்குது, அதனால் அவ்வளோ யாரோ புண்ணியவான் கோயில் கட்டுறான், நமக்கும் ஏதோ கஞ்சிக்கு பணம் கொடுக்குறாங்க, ஆனால் பெரிய புண்ணியம் இந்த வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது, இறைவன் கோயில் திருப்பணி பண்ணுறேன். 3 பேரும் ஒரே வேலை தான் பண்ணுறான், ஒரே சம்பளம் தான் வாங்குகிறான், 3 விதமான ஆட்டிடியூடு, பாவனை. அதுதான் புரிஞ்சுக்கணும். இப்போ கடைசியாக சொன்ன ஆள் யார்? சாத்விக கர்த்தா, சாத்விக கர்மா பண்ணுறான். இவன் ராஜசம், அடுத்து தாமசம். புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி தான் நம்மளே அப்படி தான் செதுக்க வேண்டியிருக்கு. சிற்பியும் நானே சிலையும் நானேன்னா என்ன நானே செதுக்கிறதுனா உளியை வச்சுட்டா செதுக்கிறது. எங்கிட்ட இப்போ நான் வந்து இப்போ கல்லில் ஒரு கல்லுக்குள்ளே இருக்கிற ரூபத்தை கொண்டு வரணும்னா முதல்ல பெரிய உளி எடுத்து முதல்ல ஒரு போர்ஷன் கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அப்படியே அடிச்சிருந்தா கல் அத்தனையும் போயிடும். முதல்ல என்ன பண்ணணும், கல்லை வந்து ஒரு விக்கிரகம் பண்ணணும்னா ஆஞ்சநேயரோ கிருஷ்ணரோ ஏதோ ஒன்று பண்ணணும்னா அந்த கல் இப்படி பெரிய பாறாங்கல் இருக்குன்னா முதல்ல அதில் எல்லாம் கோடெல்லாம் போட்டு வரைஞ்சி அதெல்லாம் ஃபார்மெல்லாம் எப்படி வரணும்னு மனசுக்குள்ளே பார்த்து அதுக்கெல்லாம் போட்டு வச்சு விடணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய உளி எடுத்து கடகடன்னு வேகமாக செஞ்சு விடலாம். அதெல்லாம் இது பண்ணுறது. அப்போ இந்த முதல்ல இதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு போர்ஷன் இருக்குது, அப்போ கொஞ்சம் மெதுவாக வேலை செய்யணும். அப்புறம் மூக்குக்குள்ளே துவாரம் போடுறது, காதில் துவாரம் போடுறது, அப்புறம் நகையெல்லாம் போடுறது அப்படின்னா மெதுவாக, ரொம்ப மெதுவாக வேலை செய்யணும். சின்ன குட்டி குட்டி வேலையை செய்யணும். அப்புறம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறவோ சுவாமிக்கு கண்ணு திறக்கிறதுனா ஒரு அடி தான், இந்த உள்ளுக்குள்ளே ஒரு அடி தான் அடிப்பான். தங்க ஊசியை வச்சுட்டு ஒரே ஒரு அடி, இந்த கண்ணில் ஒரு அடி, கண் திறந்தாச்சு. அப்போ எவ்வளோ முதல்ல பெரிய உளியை வச்சு அடிக்க வேண்டியிருக்கு, அது தாமசம். ரெண்டாவது ராஜசம், அப்புறம் சாத்விகம், அப்புறம்தான் சுவாமி எழுந்தருளுகிறார். ஞானந்தான் கண்ணு திறக்கிறது, தங்க ஊசி.
அது மாதிரி புரிஞ்சுக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய கர்ம யோகத்தினால நம்மக்கிட்ட இருக்கிற சோம்பேறித்தனத்தை முதல்ல நீக்கணும். அப்புறம் உபாசனை பண்ணி மனசை பக்குவப்படுத்தணும். அப்புறம் கண் திறக்கிறதுங்கிறது அகம் பிரம்மாஸ்மி திறந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன ஆனந்தந்தான், கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியதான். ஆக எத்து காமேப்சுனா கர்ம சாகங்காரேணவா புனகா கிரியத்தே பகுலாயாசம். ரொம்ப அழுத்துக்கிறான், ரொம்ப அலட்டிக்கிறான், அழுத்துக்கிறான்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்படி பண்ணுற கர்மம். சில பேர் கர்மம் பண்ணுறதே தெரியல, ரொம்ப கொயட்டாக அலட்டிக்காமல் பண்ணுறாங்க. யாரையும் சுற்றி வர நொந்துக்கிறது இல்லை, பேசுறதில்லை, அப்படி பண்ணுறா. அது ராஜசம் உதாகிருதம். அடுத்தது தாமசம் கர்ம.